கேள்வி இல்லை ஐயா, உணர்தலை சொல்கலாம்.
கேளு.
எம் சபை சீடர்களுக்கு கேள்விகளே இல்லை. கேள்விகளற்ற நிலைதான் உயர் ஞான நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஏனெனில் கேள்வியும் இவன்தான், பதிலும் இவன்தான். இவள் உரைத்தால் நெல்லையப்பன் அற்புதமாக அமர்ந்து அருண்பணி ஆற்றுகின்ற காந்திமதி ஆலய தடகளத்திலிருந்து வந்த அற்புதமான சீடர். கேள்வியும் தாங்களே, பதிலும் நீங்களே. அவன் அவன் இல்லாள் அவள்தான் உரைப்பாள். அனைத்தும் நீர்தான், விடை கேள்வி அனைத்தும் நீங்கள்தான் என்று உற்று நோக்குகின்ற பொழுது கேள்விகள் ஏது இருந்தாலும் இகலோகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சீடன் அவாவினால் உரைக்கின்ற வினா என்று அகத்தியம் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா,
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தரை காத்தருளும் விஸ்வாமித்திரர் போற்றி. ஐயா வந்து கேள்விங்கிறது கிடையவே கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி சீடர்களுக்கு உணர்தலை தான் நாங்கள் எப்போதுமே பகிர்ந்துட்டு வரோம். நம்ம பிரபஞ்ச சபையோட உணர்ந்தது என்ன, மார்க்கம், வழி, சித்தன் எல்லாமே அன்புதான்ங்கிறது எல்லாம் எல்லாரும், நான் மட்டும் இல்லை, சுற்றி இருக்க கோயில்பட்டி சீடர்கள் கூட இப்போ நாங்கள் பேசும்போது கூட சொல்லியிருக்காங்க, என்னங்க நீங்களும் அதே சொல்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த சபையில் வந்து அன்பு அன்பு மார்க்கம்தான் தெரியுது. எப்போதுமே சித்தன் பார்த்தோம்னா சிவமகா வாழை சித்தரை பார்க்கும்போது, குருநாதரை பார்க்கும்போது அன்புங்கிற ஒரு ஒற்றை வார்த்தை தான் வருது. எங்களுக்கு ஆற்றல், ஞானம், இது எதுவுமே அறிவு எதுவுமே தெரியல. அது நான் தான் உணர்ந்திருக்கேன், நான் தான் எனக்கு தான் அன்புன்னு சொல்கிறேன்னு இல்லை, அவரும் சொன்னார் இந்த மாதிரி அன்பு. ஆமாம், நான் குருநாதர்கிட்ட கூட சொல்லியிருக்கேன், அவர் சிரிச்சுக்கிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது. இந்த மார்க் நம்மளோட பிரபஞ்ச சபை அகத்திய வாழ சித்த சபையோட மார்க்கமே அன்பு தான் அப்படின்னு எப்போதுமே இங்கே வந்திருக்க சபை மக்களுக்கு, இங்கே கூடியிருக்க மக்களுக்கு நான் இந்த அகத்தியர் வாய்மொழி மூலியமாக இந்த அன்போட சிவமகா வாழைச்சித்தரின் அன்பு கருணையை வெளிப்படுத்தணுமாது இப்போ அன்போடு கேட்டுக்கிறேன் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாழைச்சித்தரை போற்றி.
ஓம் அகதீசாய நமக. என்ன கேட்டிருக்கியா? அதாவது
அன்பு தான் நம்ம குருநாதருடைய பிரதானம். அன்பு தான் அவர் எப்போதுமே வெளிப்படுத்துகிறாரு. அன்பு தான் அவரோட மார்க்கம். அன்பு தான் இந்த சபையோட முக்கியமான வழியாகவும் இருக்குது. சபை வழிங்கிறது அன்பு வழி தான் எனக்கு உணர்த்திருக்காங்க ஐயா குருநாதர். பல வழி, ஞான வழி, ஆற்றல் அதெல்லாம் சொல்லும் போதும் எனக்குள்ளே உணர்த்துறது எல்லாமே இந்த சபைனா அன்பு, குருநாதர்னா அன்பு, அகத்தியர்னா அன்பு. இந்த சபைக்கு வந்தாவே அன்பு தான் எங்களுக்கு வெளிப்படுத்துது. அன்பை தான் உணர்றோம். அன்பை தான், அன்பால் தான் நாங்கள் இங்கே வந்து எங்களை கட்டி இணைச்சிட்டு இருக்காங்க.
அன்பு தான் எங்களை அழைச்சிக்கிட்டு வருது, அன்பு தான் வழி நடத்துது. அந்த அன்பை தவிர வேற எதையும் சிந்திக்க முடியல. அது ஏன்னா நீங்கள் அதை ஊட்டி வச்சிருக்கீங்க, அந்த அன்பை தான் உணர்த்திக்கிட்டு இருக்கீங்க. அது ஏன்னு தெரியல. அந்த அன்பை பற்றி மக்களுக்கு வந்து என்னமோ ஆற்றல், ஞானம், அறிவு, சரண என்னென்னமோ வார்த்தைகள் பல இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை அன்பாக இருக்குது. நான் தான் அப்படின்னு நினைக்கிறேன்னு நினச்சாக்க மற்ற நான் தான் அப்படி அன்பை மட்டும் உணரணும் அப்படின்னு நினைக்கும் போது மற்ற சீடர்களும் அதே அன்புக்காக தான் உங்கள்கிட்ட வராங்க. அந்த அன்பு தான் அவங்கள வழி நடத்துது. ஆனால் இந்த பிரபஞ்ச சபை, நம்ம சபையோட அன்பு மாற்றத்தை பற்றி ஏன் இப்படி உணர்றோங்கிறத சொல்லணும் ஐயா. அகத்தியர்கிட்ட
அகத்திய பெருமான் பதில் சொல்றதுக்குள்ளே நான் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன், ரத்தன சுருக்கமாக சொல்லியிருந்தேன்.
ஆ அகத்தீஷா
அகத்திய பெருமான் அது என்னை பற்றி அதெல்லாம் பின்னா அந்த அகத்திய பெருமான் சொல்லிக்கிடுவாங்க. சிவம்னா யாரு? அவர் எதை வச்சு ஆட்சி பண்ணுதாரு? அவர் பேர் என்ன சொல்லப்படுது? இகலோகத்தில் நம்ம என்ன சொல்லுதோம்? அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுதோமா?
அன்பே சிவம். ம்.
அதை வச்சு தான் அவர் பிரபஞ்சத்தையே ஆட்சி பண்ணுதாரு. அப்போ அதுதானே ஆயுதமாக கிடைச்சிருக்கு சபைக்கு. அன்பு தான் ஆயுதமாக கிடைச்சிருக்கு. அப்போ அந்த ஆயுதத்தை வச்சு தானே ஆட்களை கூட்டு வர முடியும். என்ன அன்பெனும் ஆயுதத்தை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு மானிடர்களை. கலியிலிருந்து தட்டி தட்டி அன்புன்னு ஆயுதத்தை வச்சு தான் சபையை நோக்கி ஈர்த்துட்டு வர முடியுது. அன்பு சிவமே ஆயுதமாக வந்திருக்காரு. அந்த ஆயுதத்தை வச்சு தான் கலியுகத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து தான் சபை எளிமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் இது வந்து ரத்தன சுருக்கமான ஒரு சும்மா எனக்குள்ளே உணர்த்தப்பட்ட விஷயங்கள். அது ஒரு சின்ன சூட்சமம். அன்பு தான் சிவம், சிவம் தான் இங்கே ஆயுதம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னது? ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அதான் பிற சித்தன் கரங்களில் இருக்கிற செங்கோலும் அன்பு தான் சொல்லியிருக்காங்க. அன்பு தான் நடக்கு. அன்பை வச்சு தான் யுகத்தை மாற்ற முடியும். கலியுகத்துக்கு கருணை கிடையாது, அதுக்கு பாரபட்சமெல்லாம் கிடையாது. அன்புல தான் கருணை எல்லாமே இருக்குது, பரிவு பண்பு எல்லாம் இருக்குது. அதான் இறைவனாக உட்கார்ந்துருக்காரு. இறைவன் தான் சபையாக இருக்குது, சபை தான் நூலாக இருக்குது, நூல் தான் ஆயுதமாக இருக்குது. அதான் அன்பு தான், அன்பு தான், அன்பு ஒன்று தான் சபையை கட்டி ஆளுது. அதுக்குள்ளே தான் அப்போ அகத்திய பெருமான் இங்கே அன்பால் தானே அரவணைச்சிருக்காரு எல்லாரையும். அவர் என்ன நம்ம போய் அகத்திய பெருமான்கிட்ட போய் அரட்டி கேட்க முடியுமா? எதுவும் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். கண்ணை கூட திறந்து பார்க்க மாட்டார். அன்பால் வந்து சபையில் இருக்கார். அவங்க எல்லாம் சேர்ந்து ஆயுதமாக இருக்காங்க. இது வந்து சும்மா சீடர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. நான் அகத்திய பெருமானோட விரிவான உரையை கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட இறை சபை என்பது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய தலைநிலை தன்மை கொண்ட அற்புதமான தலம், பிரபஞ்ச மைய தலமாக விளங்கும் தெற்கு வண்டல்வனம் என்னும் அற்புதமான அந்நிலையிலிருந்து யுகமாற்ற நிகழ்விற்கு பணியாற்றுவதற்குரிய நிலை விரிவடைகின்ற பொழுது இது போன்ற சீடர்கள் குழுமமாக தன்னோடு இணைந்த உறவாளர்களை, சக இறையாளர்களை இணைத்து யாமும் யுகமாற்ற நிகழ்விற்கு பணியாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்ற பொழுது இவனை உணர்ந்து சித்தனை சிவசூட்சம நூலினை உணர்ந்து வினவுகின்ற பொழுது கிளை சபைகள் ஆங்காங்கு தாரை வார்க்கப்படுகின்றன எம் சபையில் இருந்து என்று அகத்தியன் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஷாய நமக.
கிளை சபைகள் என்பது ஏதோ இகலோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருந்து வழங்கக்கூடிய கிளை நிலை அல்ல என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு உண்மையாக சபைதனை நினைந்து வலம் வருகின்ற ஒரு சீடன் தன்னை சார்ந்த தான் இருக்கும் தடமதிலே தலமதிலே அத்தகைய சபைதனை சித்தனை அமர வைத்து சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தி தன்னோடு இணைந்தவர்களை சபையோடு இணைக்க வேண்டும், யுகமாற்ற நிகழ்விற்குரிய பணிதனை யாமும் ஆற்ற வேண்டும் அவர்கள் துணையோடு என்று வினவுகின்ற பொழுது கிளை சபைகள் வழங்கப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்பட்ட தலைநிலை கிளை சபையினுடைய அற்புதமான கிளை சபையை வழிநடத்துகின்ற ஆசான் என்னும் பொறுப்பில் இருக்கும் சீடனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று திருச்சி மாநகர் போன்று தென்காசி, கோவை என்கின்ற அற்புதமான தலங்களில், நெல்லை என்கின்ற அற்புதமான தலங்களிலெல்லாம் கோவில் மாநகரிலே தற்போது கிளை சபைகள் சென்ற சச்சங்க நிகழ்வில் இருந்து வழங்கப்பட்டாகிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலை கொண்ட கிளை சபைகள் விரிவடைந்து கிளை சபைகளில் இருக்கக்கூடிய சீடர்களின் இல்லங்கள் எல்லாம் இல் சபைகளாக மாற்றப்பட்டு ஒவ்வொரு இல்லங்களிலும் இதுபோன்று சச்சங்க நிகழ்வுகள் நிகழ்த்தி அங்கும் இறை கணங்களை அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான பணிகள் தொடர்கின்றன அவர்களின் மூலமாக என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட தலைநிலை கிளை சபையினுடைய ஆசானே உரைத்த உரை யாம் அகத்தியன் முகப்பு உரையில் உமக்குரிய வினாவிற்குரிய விடையையும் அளித்தோம். உலகை ஆளும் பேர் ஆயுதம் எது? ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஆள்கின்ற ஆயுதம் எது? அவ் ஆயுதம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற பொழுதும் அந்நூலினுடைய ஒட்டுமொத்த சாராம்ச நிலை எது? அன்பு என்ற அகத்தியன் உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய அன்பு, கருணை, பொறுமை, நம்பிக்கை, சலன சஞ்சல நிலையில்லா பயணம் இருக்கின்றதே. பொறுமைக்கு நிகரான ஒரு ஆயுதம் எதுவும் இல்லை, நம்பிக்கைக்கு நிகரான ஒரு ஆயுதம் எதுவும் இல்லை, காத்திருப்பதற்கு நிகரான ஒரு ஆயுதம் எதுவும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
பொறுமையாக காத்திருந்து நம்பிக்கையோடு ஒருவன் வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக அவனுடைய இகலோக நிலை மென்மேலும் உயரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் சபையோடு அவன் தொடர்பில் இருந்து வலம் வருகின்ற பொழுது அவனை நாடி வருகின்ற இகலோக தடைகள், இகலோக இடர்கள், இன்னல்கள் யாவையும் மானிட ரூபத்திலும் சூட்சம ரூபத்திலும் வினை ரூபத்திலும் வரக்கூடிய தடைகளை சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் தடுத்தாட்கொள்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அவ்வாறு அவன் அவ்வினைகளை தடுத்து ஆட்கொள்ள செய்கின்ற ஆற்றல் யாரிடம் இருக்கின்றது? அவர் அவர்களிடம் இருக்கின்றது என்று அகத்தியர் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்பு வேண்டும். நிச்சயமாக சபை நாடி வர வேண்டுமெனில், ஒருவன் உயர வேண்டுமெனில் அன்பு வேணும். அவ் அன்பு எவ்வாறு இருக்க வேண்டும்? உண்மையான அன்பாக இருக்க வேண்டும் என்று.
ஓம் அகத்தீசாய
நமக.
உண்மையான அன்பு, உண்மையான சரணாகதி. உண்மையான சரணாகதிக்கும் அன்பிற்கும் தான் ஆற்றல் அதிகம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உண்மையாக இருக பற்றிய எம் சீடர்களின் நடுவில் தான் அகத்தியன் அமர்ந்து ஆசி மொழிகளை உதித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அந்நிலையால் தான் உலகை ஆள முடியும். தன்னை தான் ஆண்டு கொண்டு யாம் உரைத்தவாறு இல்லத்தை ஆண்டு கொண்டு இல்லத்தை சபையாக மாற்றி தன்னோடு இணைந்தவர்களின் இல்லங்களையும் இல் சபைகளாக மாற்றி கிளை சபைகளை உருவாக்கி ஆங்காங்கு இருக்கக்கூடிய அற்புதமான மானிடருடைய தேகங்களிலும் சரீரங்களிலும் எண்ணங்களிலும் சிந்தைகளிலும் ஆதி சிவ சூட்சம நூலினுடைய தாக்கத்தையும் அதனுடைய ஆற்றலையும் சிவசூட்சம நூலினுடைய தாக்கத்தை சிவசபையினுடைய ஆசானுடைய தாக்கத்தை வழங்குவது என்பதே தர்ம யுகமாற்ற நிகழ்வு சிவப்பணி என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவப்பணி ஆற்றுகின்ற பொழுது இகலோகத்தில் நீர் பணியாற்றுகின்ற பொழுது சிவப்பணியை தர்மயுகமாற்ற நிகழ்வு பணியாக ஆற்றுகின்ற பொழுது உன் பணியை ஆற்றுவது சபை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை அத்துணையும் கண்டுகொள்ளும். சித்தன் நிச்சயமாக கண்டுகொள்வான். சித்தன் கண்டுகொள்வதை சித்தன் அறியாவிடினும், சித்தன் இயல்பில் அறியாவிடினும் சித்தன் சூட்சமமாக கண்டு கொண்டிருப்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், உணர்வீர்கள் என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் இல்லங்களில் இருக்கும் மழலையர்கள் சிவசூட்சம நூலிலிருந்து உரையாடுகின்றார்கள். உமக்குள்ளிருந்து நூல் விளையாடுகின்றது, உரையாடுகின்றது, கவிதையாக பண்ணாக பாடலாக எழுகின்றது, சயன காலத்தில் காட்சியாக கண் மூடா காலங்களிலும் காட்சியாக தென்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவருடைய சயன காலத்திலும் அவர்கள் துயில் கொள்கின்ற பொழுது எழுகின்ற கனவு இறை காட்சிகள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன என்று உணர்கின்றீர்கள். உங்களது ஆற்றலால் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
உங்களது ஆற்றலால் நிச்சயமாக அல்ல. நீங்கள் பிரபஞ்சத்தோடு பிரபஞ்ச ஆற்றலோடு கலக்கின்ற பொழுது, உங்கள் ஆற்றலோடு பிரபஞ்ச ஆற்றல் கலக்கின்ற பொழுதுதான் அதனை நீங்கள் உணர்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
எனக்கு காட்சி தெரிகின்றது, யாம் கண்டுவிட்டோம், அதனை கேட்டுவிட்டோம், என் காதில் ஓதிவிட்டார்கள். எவரும் ஓதவில்லை, பிரபஞ்சம்தான் உணர்த்தி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
உரைத்தவாறு பிரபஞ்சம்தான் அனைத்தையும் வழங்குகின்றது. அப்பிரபஞ்சத்திற்கு நீர் ஏதாவது கொடு, ஏதாவது கொடு. பொருளீட்டல் மட்டுமல்ல, எதையாவது நா உன் நாவிலிருந்து வருகின்ற நற்சொல்லால் சிவப்பணி ஆற்று, சிவசூட்சம நூல் பற்றி கூறு, சபை பற்றி கூறு, சித்தன் பற்றி கூறு. சித்தன் ஒருவன் இருக்கின்றான், அங்கு சென்றால் ஞானம் மட்டும் பெற வேண்டியதில்லை, ஞானம் மட்டும் அடைய வேண்டியதை நாங்கள் உரைக்கவில்லை. வந்த பின் இகலோக இடர் இன்னல்களுக்காக வந்த பின் அவன் நிச்சயமாக ஞானத்தை பெறுகின்றான் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஞானத்தை தேடி அலைபவர்கள், ஞானத்தை நோக்கிய தேடுதல் உள்ளவர்கள் எல்லாம் இவன் உரைத்தவாறு என்னுடைய பணிகளெல்லாம் நிறைவடைந்து விட்டு ஞானத்தை அடைய வேண்டும் இருந்தால் தானே அடைவதற்கு இவன் உரைத்தவாறு. வாழும் காலத்தில் இறைவனை இறுக பற்றி பார், நீ தள்ளாத தளராத வயதில் உன்னை இறைவன் இறுக பற்றுவான் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக.
தள்ளாட்டமே வராது, தள்ளாடலே வராது, நிச்சயமாக அகத்தியன் கூறுகின்றோம். உமக்கு அழிவில்லை, உமக்கு சாவில்லை, உன் ஆன்மா சாவதில்லை, உடலுக்குத்தான் அழிவென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறான்.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நம.
சிவசபை சீடர்களாக உண்மையான இறை நிலையை உணர்ந்த சித்தனாக வலம் வருபவர்களுக்கு உடல் தான் சரீரம்தான் அழியுமே தவிர உயிருக்கு ஆன்மாவிற்கு அழிவில்லை. நிச்சயமாக பிறப்பான், சிரஞ்சீவியாக சபையில் பிறப்பான். மாற்று நிலை கொண்ட அத்தகைய எல்லைகளில் எல்லாம் ஞானியாக பிறப்பது உறுதி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வளம் வரச் செய்கின்ற நிலையை இகலோகத்திலே பரலோக நிலையை உணர்கின்ற ஆற்றலை வழங்கும் சபைதான் எம் சபை. அதற்கு உண்மையான அன்பு வேண்டும் என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.